ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரவணன் வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே அந்த ஃபோட்டோவை தேடுறாங்க. ஃபோட்டோவை காணலை. அப்போ கர்நாடகா போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி ஃபோட்டோ கேளுங்க அப்படிங்கும்போது கான்ஸ்டபிளும் ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் நான் உடனே வந்து நான் மொபைலில் வந்து ஃபோட்டோவை அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவோட ஃபோட்டோவை அனுப்பி விட்றாங்க. சரவணன் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அது தீபா மாதிரி இருக்கிற கீதாவோட ஃபோட்டோ. இதை பார்த்ததுமே வந்து சரவணனுக்கு தெரிஞ்சிருது, ஓஹோ கார்த்தி வந்து ஒரு பொண்ணு வந்து இருக்கிறான்னு சொன்னாலா, அப்போ வந்து இவ தான் அவங்க வீட்டில் இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருது. உடனே பார்த்தோம்னா சரவணன் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி உடனே எங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கும்போது கார்த்தி என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து அந்த ஃபோன்லாம் பேச முடியாது, முக்கியமான விஷயம், நீங்கள் உடனே இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர வேண்டாம், நம்ம வந்து நேற்றுக்கு சந்திச்சோம்ல ஒரு இடம், அந்த இடத்துக்கே வந்துருங்க அப்படின்னு சரவணன் சொல்லவும் கார்த்திக் வந்து ஒரே குழப்பமா இருக்குது. என்ன சரவணன் பேசுறதே சரியில்லை, ஏதாவது வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்குமோ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு சரவணன் சொன்ன அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் நேற்றுக்கு வந்து தீபா மாதிரி இருக்கிற ஒரு ஃபோ ஒரு பொண்ணை காமிச்சிங்களா, அது வேற யாரும் கிடையாது, அவங்க பேர் வந்து கீதா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, அவங்க பேர் கூட எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா அவங்க பேரை கூட அவங்க என்கிட்ட சொன்னது கிடையாது அப்படிங்கிறாங்க. அவங்கள பற்றின ஏதாவது விவரம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சரவணன் வந்து கார்த்திகிட்ட கேட்கும்போது, அவங்க பேரையே என்கிட்ட சொல்லலை, அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றின டீட்டெயில் எப்படி என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எதுவுமே என்கிட்ட சொல்லலை, நான் கேட்டேன் ஆனால் சொல்ல மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்லவும், அவள் வந்து போலீஸ்காரங்கிட்ட தப்பிச்சு வந்த ஒரு கைதி அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா அவ கர்நாடகா போலீஸால தேடப்பட்டு வர ஒரு குற்றவாளியாக்கும், அவங்ககிட்ட இருந்து தான் தப்பிச்சு வந்திருக்கும் போது தான் உங்ககிட்ட சிக்கி இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக் ஒண்ணுமே புரியல. சரவணா நீங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கும்போது, ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கர்நாடகா போலீஸ் கொடுத்த அந்த டீட்டெயில் அந்த போட்டோ எல்லாத்தையும் காட்டுறாங்க. பாத்தீங்களா அப்படிங்கும்போது இது கேட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, எனக்கு வந்து அவங்க ஒரு கைதின்னு சொல்லி எனக்கு தெரியாது, இப்ப என்ன பண்றதுக்குன்னு ரொம்பவே குழப்பமா இருக்கு அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது அப்ப சரவணன் சொல்றாங்க, நாங்க உடனே வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி கேட்குறாங்க, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு நீங்க வந்து அவங்க என் வீட்டில் தான் இருக்கிறதையும் அவங்கள கைது பண்ணதையும் நீங்க வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே சரவணன் கேட்குறாங்க, அது எப்படி என்னால் முடியும், கண்டிப்பாக அது என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயே நம்ம தீபாவை கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா எங்கள் அம்மா உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த தீபா தான். இப்போ நீங்கள் அவங்கள கைது செய்துட்டீங்கன்னா அப்புறமா வந்து எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்ற முடியாது, எனக்காக அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கும்போது, என்ன சொல்கிற கார்த்தி, சப்போஸ் அவள் தப்பிச்சு போயிட்டாலோ இப்படி நம்ம மறைச்சி வச்சிருக்குதோ இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் அவங்கள தப்பிச்சு போக நான் விட மாட்டேன், எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நம்ம எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கும்போது அப்போ வந்து போலீஸ்காரன் சரவணன் சொல்கிறாங்க, நான் இப்பவும் சொல்கிறேன், தீபா உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஆனா உன்னோட நம்பிக்கை தான் வந்து அது, மற்றபடி வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அப்படி இருக்கும்போது தீபா எப்படி கிடப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா தீபா கிடைச்சிருவாங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்காக ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, கீதாவை வந்து நான் ஜாக்கிரதையா பார்த்துக்கிடுதேன், எங்கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சு போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப சரவணன் சொல்றாங்க, உனக்காக நான் இந்த பெரிய ஒரு முயற்சி தானே எடுக்கணும்னு சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு தான் வந்து பெரிய பிரச்சனையா முடியும், உனக்காக இந்த ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சரவணன் சொல்லவும் அடுத்த பார்த்தோம்னா கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து கீதாட்ட கேட்குறாங்க, உங்க பேரை கூட இது வரைக்கும் என்கிட்ட சொன்னது கிடையாது, அதே மாதிரிக்கு உங்களுடைய வாழ்க்கையும் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னது கிடையாது, உங்களை உங்க வீட்டுல எல்லாம் தேட மாட்டாங்களா, நீங்க எதுக்காக ஓடி வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கார்த்தி கேட்கும் போது அப்போ வந்து கீதா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் தான் சொல்லியிருக்கிறோம்ல, என்னை பத்தி எதுவுமே தெரியக்கூடாது, என்னை பத்தி கேட்டீங்கன்னா அந்த வீட்லயே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, நீங்க ஒரு கைதி தானே அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது உங்க பேர் கீதா தானே அப்படிங்கிறாங்க.
இப்படி கார்த்தி சொன்னதுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.